ஹலோ வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம Ungal thodu Vaanam சேனல்ல பார்க்க போறது கடலைப்பருப்பு கோஸ் கூட்டு எப்படி செய்யறதுன்னு. அதுக்கு தேவையானது முதல்ல கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா கழுவி வச்சிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு, வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம தாளிச்சு விட்டுடலாம். அதாவது கோஸ் போட்டு தாளிச்சு விடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி நான் பாத்திரத்துல எண்ணெய் ஊற்றி சூடாக்கி வச்சிருக்கேன். கடுகு போட்டுடலாம். சோம்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, சோம்பு, உளுத்தம்பருப்பு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை.
அவ்வளவுதான், நல்லா பொன்னிறமா வெந்துரு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுல கோஸ் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம், கிளறிடலாம். இதுலயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள் போடுறேன். நல்லா வதக்கிக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு, நல்லா வதங்கிடுச்சு பாருங்க கோஸு. இதுல கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ வேக வச்ச கடலை பருப்பை அதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டின பிறகு அப்புறம் இறக்கி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். அவ்வளவுதான். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. கூட்டுக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுல இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்த பிறகு நல்லா வெந்துருச்சு, நல்லா சுண்டிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலையும் அதில் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. அவ்வளவுதான். இப்போ வேற பாத்திரத்துக்கு மாத்திடலாம். அவ்வளவுதான். இப்போ வேற பாத்திரத்துக்கும் மாத்திட்டேன். இப்போ இந்த கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.